பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். கௌரவ சபைதாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, Ministry of Plastic Plantation and Community Infrastructure அமைச்சினுடைய நிதி ஒதுக்கீட்டிலே பேச கிடைத்தமைக்காக இறைவனை நன்றி கூறியவனாக, உண்மையில் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வகையிலே கஜு உற்பத்தி என்பது பாரிய இந்த நாட்டுக்கே மொத்த உற்பத்திகளில் மொத்த சந்தையில் கணிசமான பங்கை வழங்கிய ஊர்தான் ஏறாவூர். கஜு என்றாலே ஏறாவூர் என்றுதான் சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இன்று எங்களுடைய கஜு உற்பத்தியை பொறுத்த வகையிலே ஏறாவூரில் பல்வேறு விதமான கஜு மரங்களுக்கான நோய் தடுப்புகளை சம்பந்தப்பட்ட அதற்கான திணைக்களங்கள் மேற்கொள்ளாததன் காரணத்தினால் நோய் தாக்கத்தின் அடிப்படையில் அழிந்து நாளடைவிலே கஜு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவுக்கு அந்த பகுதியில் அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற பிள்ளைகளுடைய நிலைமை மாறும் என்ற அடிப்படையில் நீங்கள் இந்த அரசாங்கத்திலே கஜு உற்பத்தியை மேம்படுத்த வேண்டும், அதன் மூலமான அதற்கான உள்ளீடுகள் மரக்கன்றுகளை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். உண்மையில் 25,000 மெட்ரிக் டன் தேவையாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே 10,000 மெட்ரிக் டன்னை தான் எங்களுடைய மொத்த உற்பத்தியாக நாங்கள் இலங்கையில் அனைத்து மாவட்டங்களில் நாங்கள் உற்பத்தி செய்து வருகின்றோம். ஏனைய கிட்டத்தட்ட 15,000 மெட்ரிக் டன் கஜுவை நாங்கள் தன்சானியா போன்ற நாடுகளில் இருந்துதான் இறக்குமதி செய்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் இதற்கான நிதிகளை வழங்கி அந்த விடயத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் கஜுவின் மூலமாக இறக்குமதி செய்கின்றவர்கள் கடந்த கால ஆட்சியில் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சில பேருக்குத்தான் கஜு இறக்குமதிக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனால் சிறு சிறு வியாபாரங்களை மேற்கொள்கின்றவர்கள் பாரிய அசௌகரியங்களை சந்திக்கின்றார்கள். கஜு இறக்குமதி செய்கின்றவர்கள் பாரிய லாபத்தின் அடிப்படையில் தான் இவ்வாறான சிறு உற்பத்தியாளர்களுக்கான கஜுகளை வழங்குகின்றார்கள். ஆகவே அதை நிவர்த்திக்கும் வண்ணம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாரிய வெள்ள பெருக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு வருடங்களும் பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான ஏழை வாழ்வாதார விவசாயிகள் நாளடைவிலே அழிந்து அழிந்து அவர்களுடைய பொருளாதாரங்களும் கேள்விக்குறியாக்கப்பட்டு அவர்களுடைய நிலைமை கடும் மோசமான நிலைமையில் சென்று கொண்டிருக்கின்றது. விவசாயத்தை கைவிடும் அளவுக்கு மட்டக்களப்பைச் சேர்ந்த விவசாயிகளுடைய நிலைமை மாறிக்கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கௌரவ உறுப்பினர் அவர்களே, பிரான்ஸ் நாட்டின் உதவியுடன் AFD வங்கியின் ஊடாக சுமார் 150 மில்லியன் யூரோ மானியமாக 12 மில்லியன் யூரோ 162 மில்லியன் யூரோ நிதி உதவியோடு முந்தானை ஆறு ஆற்றுப்படுக்கை அபிவிருத்தி வேலை திட்டம் என்ற அடிப்படையில் கித்துல் ரூகம் இணைப்பு மொஹோயா இணைப்பின் மூலமாக மொஹோயாவிலே 80 MCM அளவிலான ஒரு குளத்தினை உருவாக்குவது, இவ்வாறான பாரிய அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கான ஃபீசபிலிட்டி ரிப்போர்ட்டுகளும் முடிக்கப்பட்டு அந்த திட்டம் இடைநிறுத்தப்பட்ட நிலைமை காணப்படுகிறது. கௌரவ அமைச்சர் அவர்களே, அதை உடனடியாக நீங்கள் பாரமெடுத்து அந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்குமாறு இந்த உயரிய சபையிலே வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் இதன் மூலமாக இந்த திட்டம் நிறைவேறுமாக இருந்தால் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சுமார் மேலதிகமாக 18,000 ஏக்கர் காணிகளை விவசாயம் செய்ய முடியும். அதே போன்று இதனால் ஏற்படக்கூடிய பாரிய வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாக்க முடியும். அதே போன்று மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும். ஒட்டுமொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும். நெல் உற்பத்தி அதிகரித்து தேசிய வருமானத்தை அதிகரித்து இந்த நாட்டுக்கு பாரிய அபிவிருத்திகளை மேற்கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் இதில் கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை அவசரமாக செயல்படுத்துமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் அதே போன்றுதான் ஆயுர்வேத வைத்தியசாலை பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றது. சமீபத்தில் இருந்து சுமார் 2-3 வருட காலமாக ஆயுர்வேத வைத்தியசாலையில் அக்குபஞ்சர் சேவை இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து தருமாறு அந்த மக்கள் சார்பாக வேண்டிக் கொள்கின்றேன். நானும் கடந்த காலங்களிலே பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்களை நான் இந்த சபையிலே முன்மொழிந்திருந்தேன். அதில் சில விடயங்களை ஏறாவூர் ஜெனரேட்டர், ஏறாவூர் ஆதார வைத்தியசாலைக்கான ஜெனரேட்டரை தந்திருக்கின்றீர்கள். அதே போன்றுதான் மீராகேணி வீதியை புனரமைத்து தந்திருக்கின்றீர்கள். இவ்வாறு பல விடயங்கள் நான் வேண்டிக் கொண்டதற்கிணங்க நடைமுறைப்படுத்த கிடைத்திருக்கின்றது. அதை அடுத்து நான் இந்த அரசாங்கத்துக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் குறிப்பிட்ட சில விடயங்களில் இதில் கூறலாம் என்று நினைக்கின்றேன். அதே போன்றுதான் ஏறாவூர் அலிகார் காணி, ஹாதியார் வீதி, பிரதான வீதி, ஏறாவூர் வைத்தியசாலை குறைபாடுகள், எல்லை நிர்ணய பிரச்சனை, யானை அதாவது மஜ்மா நகர் யானை வேலி பிரச்சனை, அதே போன்றுதான் மிச்சிநகர் காணி எல்லை பிரச்சனை, மிச்சினியர் மக்கள் சுமார் 30-40 வருடமாக உறுதிகள் இல்லாமல் அவதிப்படுகின்றார்கள், அவருடைய பிரச்சனை. அதே போன்றுதான் மீராகேணி ஆரம்ப சிகிச்சை நிலையமாக காணப்படுகின்ற ஒரு வைத்தியசாலை, அது முழு வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்பட வேண்டும். அதே போன்றுதான் அன்னூர் சரிட்டி கிராமத்துக்கு மின் இணைப்பு குடிநீர் வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் இன்று என்னை நம்பி கட்சியின் தலைமையால் ஒப்படைக்கப்பட்ட ஒரு தேசிய ரீதியான பொறுப்பை எனக்கு அங்கீகாரம் வழங்கிய எனது மண்ணின் மக்களுக்கும் கட்சிக்கும் சமர்ப்பணம் செய்த ஒரு வரலாற்று பெருமையை இந்த உயரிய சபையில் நிறைவேற்றிய பெருமையுடன் பதவியை தக்க வைக்கவும் தன்னை நிலைநிறுத்தவும் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் காற்றிலே பறக்க விட்டு அற்ப சலுகைகளை எதிர்பார்த்து கட்சிக்கும் பிறந்த மண்ணுக்கும் வாக்களித்த மக்களுக்கும் தலைகுனிவை உண்டாக்கி விட்டோர் வரிசையில் சேராது எடுத்த அமானிதத்தை சரிவர நிறைவேற்றி மக்கள் பிரதிநிதியாக தலை நிமிர்ந்து இந்த உயரிய சபையிலே இருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். பதவி, பணம், அற்ப சலுகைகள் ஒரு உறுதியான அரசியல் கொள்கையில் நேர்மையும் ஊழல் சுரண்டல் அற்ற தெளிவான பாதையை கொண்டவனும் தேவையற்ற ஒன்றாகும். எனது மாவட்ட மக்களுக்கு தேசிய ரீதியில் முஸ்லிம் சமூகத்துக்கும் சிறந்த செய்தியை சொல்லி இருக்கின்றேன். அரசியல் பதவிகளில் கிடைக்கும் ஊதியம், சலுகைகள் என்பன என்னை அங்கீகரித்த மக்களுக்கு உரித்தான ஒன்றாகும். அதனை துளியும் எனக்காக பாவிக்காமல் மக்களுக்கு வழங்கும் நடைமுறையை 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதியாக ஏறாவூர் நகரசபையில் முன்னெடுத்து இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நடைமுறைப்படுத்தி இருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து 3 மாத காலத்துக்குள் 7.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் எனக்கு வாக்களித்த மக்களுக்காக நான் பகிர்ந்தளிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே உண்மையில் என்னை நம்பி இந்த கட்சி என்னுடைய தேசிய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் சார், அதே போன்று கட்சியுடைய செயலாளர், அதே போன்று கட்சியுடைய அதிஉயர்கூட உறுப்பினர்கள், கட்சியுடைய பிரதி தலைவர்கள், ஒட்டுமொத்த அனைவருக்கும் நான் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நான் இந்த தேசிய பட்டியல் என்கின்ற ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை எனது மண் சார்பாகவோ நான் சார்பாகவோ யாருமே கேட்காமல் என் மீது நம்பிக்கை கொண்டு என்னுடைய மண் என்னுடைய கடந்த காலங்களிலே கட்சிக்காக அபரிதமாக வாக்களித்து கட்சியால் கௌரவிக்கப்பட்டு கட்சியால் அவர்கள் உயர்நிலையில் பார்க்கப்பட்ட ஒட்டுமொத்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்களையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் கட்சிக்கு துரோகம் செய்து கட்சியில் முன்வரிசையில் அமர்ந்து கொண்டு கட்சிக்காக அவர்கள் பிழையான சிந்தனைகளை வழிநடத்தி பிழையான கருத்துக்களை கூறி என்ற வரிசையில் சேர்ந்து விடாமல் கட்சிக்கு கொள்கைகளையும் தலைமைத்துவம் என் மீது கொண்டு எனக்கு தனக்கு தந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தையும் நான் எந்த காலத்திலும் கட்சிக்கு துரோகம் செய்யாத வகையிலே என்னுடைய மண்ணை கடந்த காலங்களில் எனது மண்ணுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பிரதிநிதித்துவம் கட்சிக்காக வழங்கிய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தின் மூலமாக கட்சிக்காக துரோகம் செய்தவர்கள் மத்தியிலே அந்த பழியையும் துடைப்பவனாக, அந்த பழியை துரைத்தெறிபவனாக இந்த கட்சிக்கான விசுவாசத்தின் மூலமாக இந்த மண்ணை என்னுடைய கட்சியால் வழங்கப்பட்ட இந்த பிரதிநிதித்துவத்தை கட்சி கேட்கின்ற நேரத்திலே கட்சியால் எடுக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தலை சாய்த்தவன் என்ற அடிப்படையில் இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நான் கட்சிக்காக ஒப்படைக்கின்றேன். மீளவும் ராஜினாமா செய்கின்றேன். என்னுடைய கட்சி வேண்டிக் கொண்டதற்கு இணங்க என்னுடைய கட்சியால் ஏறாவூர் நகரசபையினுடைய ஒரு வேட்பாளராக நான் நிறுத்தி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மக்கள், என்னுடைய ஏறாவூர் மக்கள் ஒரு காலமும் இந்த கட்சிக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று கூறி, இந்த கட்சிக்காக அவர்கள் என்றுமே கடமைப்பட்டவர்கள் என்று கூறி, இந்த கட்சிக்காக அவர்கள் கடமைப்பட்டு இந்த கட்சிக்கு வெற்றியை பெற்றுத் தருவார்கள் என்று கூறி இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலிருந்து இன்றையிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். வசலாம்.
හරියන්න හරිම තැනට යන්න.
LOLC Finance හරියන්න හරිම තැන.